உலக கழிவறை தினம் கோத்தகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வட்டார பெருந்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர், சமூக நலத்துறை அலுவலர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், SBM வட்டார ஒருங்கிணைப்பாளர், DPM ஊக்குவிப்பாளர்கள், சுய உதவிக்குழுக்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், விழா ஒருங்கிணைப்பாளர், சுகாதார ஊக்குனர் மல்லிகா முரளி என அனைவரும் கலந்து கொண்டனர்.
வாங்க, வாங்க, மெதுவா, மெதுவா வாங்க. நான் இப்பதான் சொல்லிட்டு போனேன். ஐயா, ஒரு சேர் எடுத்துட்டு வாயா. முதல்ல உட்கார வையா, முதல்ல உட்கார வை. உட்கார், உட்காருங்க, உட்காருங்க. கீழே உட்காருங்க. உட்காருங்க. கொஞ்சம் தண்ணியை கொடுங்க. வாங்க. பார்த்து, பார்த்து கூட்டிட்டு போயா. இன்றைய தினம் உலக கழிப்பறை தினம். இந்த தினத்திலே இந்த உங்கள் முன்னாடி நாங்கள் கண்டிப்பாக கட்டிடம், கழிப்பிடம் கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்திருக்கோம்.
நிலத்தடியில் சேமிக்கணும். சேமிச்சு வச்சாதான் இல்லாத போய் எடுத்துக்கலாம். தன்னே நன்னானே தானே, தன்னே நன்னானே தானே, தன்னே நன்னானே, தன்னே நன்னானே தானே, தன்னே நன்னானே, தன்னே நன்னானே.